நமக்கு தங்கம் வாங்கி கொடுப்பார்னு எதிர்பார்த்த நீரஜ் சோப்ரா வெள்ளி பதக்கம் தான் வாங்கியிருக்காரு. தங்கப்பதக்கத்தை வாங்கியிருக்கிறது அர்ஷத் நதீம், பாகிஸ்தான்காரர். ஆனால் இந்த அர்ஷத் நதீம் இந்த தங்கப்பதக்கம் வாங்குறதுக்கு நீரஜ் சோப்ரா ஒரு காரணங்கிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த அர்ஷத் நதீம் ஒரு ரொம்ப பெரிய ஏழை குடும்பத்துல பிறந்தவர்னு சொல்லிட முடியாதுனாலும் இது மாதிரியான விளையாட்டுகளுக்கு செலவழிக்க முடியாத ஒரு குடும்பத்துல வந்து பிறந்தவர். அப்ப இவருடைய திறமையை பார்த்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஊர் மக்கள், இவருடைய உறவினர்கள் எல்லாம் அவர் எங்கெல்லாம் போகணுமோ விளையாடுவதற்கு அதற்கெல்லாம் பண உதவி கொடுத்து அவருக்கு உதவி பண்றாங்க. ஒரு கட்டத்துல, அதாவது ரொம்ப அவர் பல போட்டிகள்லாம் ஜெயிச்ச பிறகு ஒரு கட்டத்துல ஒரு புதுசா ஒரு ஈட்டி வாங்கணும் அப்படின்னு அவருக்கு அதுக்கு பணம் இல்லை. இந்த க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி யோசிக்கிறாங்க. அவர் ஒரு புதுசா ஒரு ஜாவலின் வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே சமூக வலைத்தளத்துல நீரஜ் சோப்ரா அந்த ஈட்டி வாங்குறதுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறார். பொதுவா பாகிஸ்தான் உடனே நமக்கு வந்து ஒரு ஒரு வெறுப்பு தான் நமக்கு. ஒரு சக விளையாட்டு வீரர் உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல நீரஜ் சோப்ரா அந்த உதவியை செஞ்சார். உண்மையிலேயே அந்த நீங்க போட்டி முடிந்து வெற்றியை அனு அறிவித்த பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இரண்டு பேரும் அவ்வளோ ஆற தழுவி பாராட்டு தெரிவித்தார் நீரஜ் சோப்ரா அர்ஷத் நதீமுக்கு நம்ம பார்க்கிறோம். நம்ம உண்மையிலேயே அர்ஷத் நதீமுக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் நிச்சயமா இருக்கணும். இன்னும் மேலும் மேலும் புதிய சாதனைகளை அர்ஷத் நதீமும் நம்முடைய நீரஜ் சோப்ராவும் ஏஜ் இருக்கு இன்னும் ரெண்டு பேருக்குமே, இருவரும் படைப்பார்கள் நம்பிக்கையோட நாம இருக்கலாம் நம்ம. ஓகே.